என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒரு ஐந்து நிமிடம் உன் தாயானவள் எனக்காக நீ ஒதுக்கி கேட்பாயானால் நிச்சயமாக கடைசியில் மனமகிழ்ச்சி மட்டுமே நீ அடைவாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் நீ அறியாத ஒரு உண்மையை இன்று உனக்கு சொல்ல வேண்டும் என்று உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி இந்த விஷயம் என்னாலும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உன்னால் மட்டும் அதை உணர முடியவில்லை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தைக்கு எண்ணங்கள் முழுவதும் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை பற்றி மட்டுமே இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சந்தோஷம் உன் முன்னால் நடக்கின்றது, ஆனால் அதை உன்னால் சரியாக உணர முடியவில்லை. அதற்கு காரணம் என்னவென்று நீ ஒரு முறை உணர்ந்து உன் வாழ்க்கையை பற்றி புரிந்து நடந்து கொள்ள விரும்பினால் நிச்சயமாக அம்மா சொன்னது போல மகிழ்ச்சியை உன்னால் உணர முடியும். என் தங்கமே, எல்லோருக்குமே வாழ்க்கை என்ற ஒன்று ஒரு முறை அழகான ஒரு பயணத்தை கொண்டு வந்து கொடுக்கின்றது. அதை அனுபவிக்க தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றியினை பெறுவார்கள். அதை அனுபவிக்க முடியாமல் தவித்து நிற்பவர்கள் நிச்சயமாக எதற்காக பிறந்தோம், எதற்காக வளர்ந்தோம் என்பதே தெரியாமல் வாழ்ந்துவிட்டு சென்று விடுவார்கள். என் தங்கமே, இந்த பொழுதேனும் நீ உன் வாழ்க்கையில் நல்லதை அடைய நினைக்க விட்டால் நிச்சயமாக இனிமேல் நல்லது உன் அருகில் வந்து நின்றால் கூட அதை உன்னால் உணர முடியாது. நமக்கு நல்ல விஷயம் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு கெட்டது நடக்கிறதோ என்று சிந்திக்காமல் இனி நடப்பது உன்னுடைய நல்லதற்காக மட்டுமே என்று நீ எனக்காக ஒரு முறை சிந்தித்துப் பார். என்னை எப்பொழுதுமே மனம் முழுக்க நினைத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, எனக்காக ஒரு முறை நான் சொல்வது போல இருந்து பார். என்னவோ நடந்துவிட்டு போகட்டும், எத்தனை பேரோ உன் வாழ்க்கையில் வந்துவிட்டு போகட்டும், எதையோ செய்துவிட்டு போகட்டும், யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். என் தங்கமே, போகட்டும் போகட்டும் என்று சொல்லிவிட்டு உன் வாழ்க்கை உனக்கானதை மட்டும் வரட்டும் என்று நினைத்து உனக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நீ சிந்தித்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு நீ ஆரம்பிக்க வேண்டும்.
என் பிள்ளை, மனதளவில் நீ என்னதான் காயங்களை சுமந்தாலும் உன் பின்னால் உனக்கென்று சில நல்ல உறவுகளும் உன்னோடு இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையை உனக்காக கொடுக்க வேண்டும், உனக்கு ஏற்றது போல மாற்றி கொடுக்க வேண்டும் என்று சில முயற்சிகளையும் செய்தார்கள். சரியான நேரத்தில் அவர்களுக்கு நீ ஒத்துழைப்பினை கொடுத்திருந்தால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை என்றோ சந்தோஷத்தை கொடுத்திருக்கும். என் தங்கமே, இந்த சந்தோஷமான மனநிலை என்றோ வர வேண்டியது உனக்கு இத்தனை காலம் தாமதம் எடுத்து கொண்டதற்கான விளைவு உன்னுடைய மனநிலையை சார்ந்தது என்பதனை நீ புரிந்து கொண்டிருந்தால் என்றோ நிச்சயமாக வாழ்க்கை மாற்றத்தை கண்டிருக்கும். சரி, இது நாள் வரையிலும் நடந்தவையெல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். இனிமேலாவது இந்த வாழ்க்கையை நீ மாற்ற வேண்டும். உனக்கு ஏற்றது போல உன்னுடைய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். தோல்வி என்பது எல்லோருக்கும் வருவது போலத்தான் உனக்கும் வந்திருக்கின்றது. உனக்கு மட்டும் தனியாக வரவில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, இந்த வராகி எப்பொழுதெல்லாம் உன் கண் முன்னால் தோன்றுகின்றாளோ அந்த நேரத்தில் எல்லாம் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் உனக்கு நிச்சயமாக நடக்கும். அது சந்தோஷமான ஒரு மனநிலையை உருவாக்கி விட்டது என்றால் அம்மா உன் கஷ்டங்களை தீர்த்து விட்டாள் என்று அர்த்தம். ஒருவேளை அந்த நேரத்தில் உன்னுடைய மனதிற்கு சங்கடங்களை கொடுப்பது போல ஏதேனும் நடந்து விட்டது என்றால் அப்பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டியது, அம்மா உன் கஷ்டங்களை தீர்க்க எல்லா விஷயங்களையும் செய்ய தொடங்கிவிட்டாள் என்று. ஒரு பிரச்சனை உச்சத்தை தொட்டால்தான் அது முடிவுக்கு வரும். அப்படியே இருந்து கொண்டிருந்தால் அது எப்பொழுதுமே முடிவினை பெற்று விடாது. உச்சத்தை தொட்டு அது முற்றி போய் கடைசியில் அதற்கான விடையை தேடி அது வந்துவிடும். என் தங்கமே, அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் உனக்கான பதிலை தேடி உன் பயணம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்த்தது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற மாற்றங்களை அடைந்து எதிர்பார்த்த சந்தோஷங்களை பெறத்தான் போகின்றாய். என் தங்கமே, எல்லோருக்குமே ஒரு நாள் நினைத்தது போல வாழ்க்கை மாறும் என்ற நம்பிக்கையில்தானே இந்த வாழ்க்கையில் பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும் மாறும் என்பதை முதலில் நீ மனதார நம்பு.
எதை நீ நினைத்தாயோ, எதை நீ விதைத்தாயோ அது உன் வாழ்க்கையில் விருட்சமாக மலரும். என் தங்கமே, நீ நினைக்கலாம் அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாளா என்று. நான் ஏற்கனவே நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை இப்பொழுது உனக்கு தெரிவிக்கின்றேன். என் குழந்தை, நல்லதுதானே செய்ய போகின்றேன், அதற்கு எதற்கு யோசனை என்றுதான் உன் அம்மா நானும் சொல்கின்றேன். நான் உனக்கு நல்லது நடத்தி கொடுக்கும் பொழுது அதை பற்றி ஒரு நாளும் யோசிப்பது கிடையாது. உனக்கு இது சரிதானா, உன் வாழ்க்கைக்கு இதனால் நிச்சயமாக பலன் கிடைக்குமா என்பதை பற்றி மட்டுமே நான் பார்க்கின்றேன். நான் பார்க்கும் பொழுது அவையெல்லாம் உனக்கு சரியானதாக இருந்துவிட்டால் நிச்சயமாக நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லாமே உன் கைகளிலேயே வந்து சேர்ந்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை, ஒவ்வொரு முறையும் உன்னுடைய மனதில் கொண்ட ஏக்கங்களை என் காலடியில் போட்டிருக்கின்றாய். அவை எல்லாவற்றிற்குமே இந்த வராகியானவள் நிச்சயமாக நல்ல பதிலையும் கொடுத்துதான் உனக்கு இருக்கின்றேன். என் தங்கமே, எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையிலும் நான் உன்னை வந்து சந்தித்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு மனம் விட்டு பேசிக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு தேவையெல்லாம் என் பிள்ளை இந்த நேரத்தில் மனதில் எந்த வேதனைகளையும் சுமந்து கொண்டிருக்க கூடாது. என் குழந்தை மனதிற்குள் எந்த விதமான கஷ்டங்களும் இந்த நேரத்தில் இருக்கக்கூடாது. எத்தனையோ சோதனைகளும் கஷ்டங்களும் வாழ்க்கையில் வந்தாலும் அவை எல்லாவற்றையும் கடந்து நீ நல்ல மனநிலையில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நீ நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் அடைய வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற மிக பெரிய உண்மை என்ன தெரியுமா? என் தங்கமே, உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டு எப்படி உதவிக்கு வருகின்றார்களோ அதுபோல அதை கண்டு வயிற்றெரிச்சல் படுகின்றவர்களும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். என் தங்கமே, வயிற்றெரிச்சல் படுகின்ற மனிதர்கள் உன் அருகில் மிகவும் நெருக்கமாக இருக்கின்றார்கள். நாம் இதற்கு என்ன செய்யலாம் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? ஒன்றுமே செய்ய வேண்டாம். அவர்களை ஒதுக்கவும் வேண்டாம், அவர்களை தள்ளி வைக்கவும் வேண்டாம். அவர்களோடு இருந்து கொண்டே அவர்கள் முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பது தவறென்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் கெடுக்க நினைத்தது யார் வாழ்க்கையை என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே வருகிறது என்றால் நீ ஒரு நிமிடம் சிந்தித்து பார். நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய், சரியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதைத்தான் அது உனக்கு உணர்த்துகின்றது. என் தங்கமே.
எல்லாவற்றிற்கும் மேலாக இனிமேல் நீ நினைத்ததையெல்லாம் உன் கைகளில் கிடைக்க பெறப் போகின்றாய். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க நினைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை தலை சிறந்து வாழப் போகின்றாய். ஒரு நாளும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் என்ற ஒன்றே இருக்காது. எல்லோருக்குமே வாழ்க்கையில் இருக்கின்ற சோதனைகளை கடந்து ஒரு நாள் நல்லது நடக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும் நல்ல மாற்றத்தை காணப்போகின்றது. வெற்றியின் பாதையில் என் பிள்ளை இந்த தாயானவள் என் முன்னால் அடியெடுத்து வைக்க தொடங்கிவிட்டாய். இனி ஒரு நாளும் உனக்கு வேதனைகள் இருக்காது. எல்லாவற்றையும் சாதனைகளாக மாற்றி நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.